ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாக்காய சூரியகோட்டி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? கண்டிப்பாக நல்லா இருக்கணுங்கிறது தான் எங்களோட பிரார்த்தனை. இந்த பதிவை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷம். சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். அடுத்தபடியாக நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, ஜாதகம் பார்ப்பீங்களா, திருமண பொருத்தம் பார்ப்பீங்களான்னு. கண்டிப்பாக திருமண பொருத்தம், ஜாதகம் பார்க்குறது, ஜாதகம் கணிக்கிறது, இதெல்லாம் கண்டிப்பாக பண்ணலாம். நீங்கள் இந்த கீழே இருக்கிற நம்பரில் எனக்கு கால் பண்ணி பேசலாம், வாட்ஸ்அப்லேயே நீங்கள் வரலாம். இப்போது இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செவ்வாய் பகவானின் பெயர்ச்சி. இந்த செவ்வாய் பகவான் இரத்தக்காரகன், பூமிக்காரகன், மங்களக்காரகன். செவ்வாய் அப்படின்னாலே ரத்தம் சம்பந்தப்பட்டது தான், உறவுகள் சம்பந்தப்பட்டது தான். அதுக்காக தான் செவ்வாய் பகவானுக்கு பிராத்ருக்காரகன் சொல்கிறது. பிராத்ருன்னா உடன்பிறப்பு. இந்த சகோதரம், சக உதரம், உதரம்னா ரத்தம், சக உதரம், அவங்கள பற்றியெல்லாம் சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் இதுவரைக்கும் மீனராசியில் இருந்தார். இப்போ அவர் வந்து மேஷராசியில் வந்து ஆட்சி அமைச்சு சஞ்சாரம் பண்ண போகிறார். மேஷராசி அவருக்கு ஆட்சி. அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் 31/5/2024 முதல் 10/7/2024 வரைக்கும் மேஷராசியில் செவ்வாய் பகவான் ஆட்சி அமைச்சு 41 நாட்கள் சஞ்சாரம் பண்ண போகிறார். 31/5/2024 முதல் 13/6/2024 வரைக்கும் கேதுவின் நட்சத்திர காலான அஸ்வினி நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ண போகிறார். 14/6/2024 முதல் 5/7/2024 வரைக்கும் சுக்கிர பகவானின் பரணி நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ண போகிறார். கடைசியாக 6/7/2024 முதல் 10/7/2024 வரைக்கும் சூரிய பகவானின் கிருத்திகை நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ண போகிறார். அந்த வகையில் 41 நாட்கள் மேஷ ராசியில் சூப்பராக உட்காந்துக்கிட்டு இந்த ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றிலாம் நம்ம இப்போ தெளிவாக பார்க்க போகிறோம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை சிம்ம ராசி நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா அற்புதமான செவ்வாய் பகவானின் பெயர்ச்சி. இந்த செவ்வாய் பகவான் முதல்ல உங்களுக்கு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூப்பர். இந்த சிம்மராசி அன்பர்கள்லாம் எவ்வளவு நெருக்கடிகள் கஷ்டங்கள் இருந்தால் கூட சுகாதிபதி அதே சமயம் பாக்கியாதிபதி அப்படிங்கிறதுனால இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு சூப்பராக ஒர்க் அவுட் பண்ணுவார். ஒரு சிம்மராசி அன்பர் எழுதியிருக்கார், ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன் அப்படின்னு. அது உங்கள் ஜாதகத்தை பார்த்தா தான் தெரியும், தசாபுக்தி அதை வச்சு தான். மற்றபடி கோச்சாரப்படி உங்களுக்கு இப்போ ஓரளவுக்கு அனுகூலம் இருக்குது அப்படின்னாலும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் எல்லா விஷயத்துலையும். இந்த 4, 9 கூடிய அதிபதி செவ்வாய் பகவான் இதுவரைக்கும் உங்களுக்கு 8ஆம் இடமாகிய அஷ்டமராசியில் இருந்தார். சொல்ல முடியாத ஒரு வம்பு வழக்கு, அவமானங்கள், எவ்வளோ பிரச்சனைகள், கூட ராகு வேறு, எல்லாத்தையும் மீட் அவுட் பண்ணீங்க, ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. 2ஆம் இடத்துல கேது ஞானத்தையும் கொடுத்தார், அவமானத்தை கொடுத்து ஞானத்தையும் கொடுத்தார், ஒரு பிரச்சனையை கொடுத்து அதன் மூலமாக ஒரு தெளிவையும் கொடுத்தார். ரொம்ப கஷ்டப்பட்டீங்க, ரொம்ப ரொம்ப பிரச்சனைகளை சமாளித்து சமாளித்து வந்துட்டீங்க. ஆனால் தைரியம், ஏன் அப்படின்னா உங்களோட ராசிநாதன் சூரிய பகவான், அதனால் தைரியம் இருக்கும், எதையும் துணிஞ்சு செய்வீங்க. அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் இப்பொழுது பாக்கியஸ்தானமாகிய 9ஆம் இடத்துக்கு வர்றார். பாக்கியாதிபதி பாக்கியஸ்தானத்துக்கே வர்றது ஓரளவுக்கு நன்மைகள், முன்னை விட பரவாயில்லை, ஓரளவுக்கு பரவாயில்லை. Something is better than nothing. ஒன்றுமே இல்லைங்கிறதுக்கு ஏதோ பரவாயில்லை. அதாவது சர்க்கரையே இல்லாத ஊரில் இலுப்பம்பூ சர்க்கரைம்பாங்க, அது மாதிரி உங்களுக்கு ஏதோ பரவாயில்லை முன்னை விட. இப்போ தந்தையார் தந்தை வழி உறவினர்கள் ஆதரவாக இருப்பார். பூர்வீக சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. 31/5/2024 முதல் 13/6/2024 வரைக்கும் கேதுவின் அஸ்வினி நட்சத்திரக்காலில் இந்த செவ்வாய் பகவான் சஞ்சாரம் பண்ணுறது இந்த நேரத்தில் உங்களுக்கு சில நன்மைகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஏன்னா இந்த வேலையில் ஒரு வேலையை எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் வந்து பொறுமையாக செய்வீங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களும் நிதானமாக செய்வீங்க. உங்களோட வேலை என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு பொறுமையாக செய்வீங்க. அதேமாதிரி தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவாளும் கவனமாக இருப்பீங்க. ஓரளவுக்கு அதுக்கு உண்டான உயர்வுகள் உங்களுக்கு வரும். ஆனால் எந்த விஷயத்துலையும் நிதானமான ஒரு செயல்பாடு இருந்தால் தான் நல்லது. 14/6/2024 முதல் 5/7/2024 வரைக்கும் 3, 10 கூடிய அதிபதி சுக்கிர பகவானின் பரணி நட்சத்திரக்காலில் இந்த செவ்வாய் பகவான் பிரயாணம் பண்ண போகிறார். இப்போ உடன்பிறப்புகள் ஓரளவுக்கு அனுகூலமாக இருப்பார். அதுவும் இளைய உடன்பிறப்புகள். அதேமாதிரி ஜீவனாதிபதி சுக்கிர பகவான்கிறதுனால உத்தியோகத்தில் பொறுப்புகள் தேடி வரும். இந்த வேலை இவர்கிட்ட கொடுத்தா நல்லபடியாக நடக்கும். அப்போ பொறுப்பு தேடி வந்தாலே சிறப்பு ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். அதுமாதிரி தொழில் வியாபாரத்துலேயும் கவனமாக இருப்பீங்க. ஓரளவுக்கு வெற்றிகள். சில பேருக்கு வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் தேடி வரும். மனசில் ஒரு சந்தோஷம் இருக்கும். 6/7/2024 முதல் 10/7/2024 வரைக்கும் உங்களோட ராசிநாதன் சூரிய பகவானின் கிருத்திகை நட்சத்திரக்காலில் இந்த செவ்வாய் பகவான் பிரயாணம் பண்ணுறார். சஞ்சாரம் பண்ணும்போது மனசில் லேசாக கொஞ்சம் முன்கோபம் வரும், அதெல்லாம் கொஞ்சம் கட்டுப்படுத்திக்கணும். பொறுமையாக இப்போவும் நீங்கள் வேலைகளெல்லாம் செஞ்சீங்க அப்படின்னா உத்தியோகத்தில் உயர்வுகள், தொழில் வியாபாரத்தில் உயர்வுகள் எல்லாமே கண்டிப்பாக கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கோங்க, மற்றபடி போதும். மற்ற எந்த பிரச்சனையும் உங்களுக்கு வராது. மற்றபடி நன்மைகள் ஓரளவுக்கு வரணும் அப்படின்னா எல்லா விதத்திலும் முதல்ல வாகனம் ஓட்டும்போது கவனம் அவசியம். எந்த வண்டி, கார் ஓட்டாலும் சரி, பைக் ஓட்டினாலும் சரி, சைக்கிள் ஓட்டினாலும் சரி, கவனமாக இருக்கணும். பொறுமையாக இருந்ததுன்னா ரொம்ப நல்லது. இந்த நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை முருகப்பெருமானை வழிபாடு பண்ணுங்க. முருகப்பெருமானை வழிபாடு பண்ண பண்ண ரொம்ப நல்லது. அதுவும் என்ன பண்ணணும் அப்படின்னா பால் பாயாசம் நைவேத்தியம் பண்ணுங்கோ. முருகப்பெருமானை மனசார நினச்சிட்டு வீட்டில் பண்ணுங்கோ. பால் பாயாசம் நைவேத்தியம் பண்ணுங்கோ. முருகப்பெருமானுக்கு பண்ணுனா கண்டிப்பாக இந்த 41 நாட்கள் மேஷராசியில் ஆட்சி அமைத்து உங்களது பாக்கியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.